வணக்கம். டிடிடிவியின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உலகில் பரந்து வாழும் தமிழ் மக்கள் நமது பண்பாட்டினை பாதுகாத்து வருவது பெருமைக்குரியதாகும். கல்வி ராஜாங்க அமைச்சர் ராதாகிருஷ்ணன் யாழில் தெரிவிப்பு. இறக்குமதி அரிசிக்கான கேள்வி குறைவடைந்துள்ளது. அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவிப்பு. வடகொரியா மீது புதிய பொருளாதார தடை. ஐ.நா பாதுகாப்பு கவுன்சிலில் இன்று வாக்கெடுப்பு. நடுவரை நோக்கி பந்தை அடித்த ஹர்திக் பாண்டியா மயிரிழையில் தப்பிய நடுவர். தொடர்வது விரிவான செய்திகள். உலகில் பரந்து வாழும் தமிழ் மக்கள் நமது பண்பாட்டினை பாதுகாத்து வருவது பெருமைக்குரியதாகும் என கல்வி ராஜாங்க அமைச்சர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார்.
தமிழர்கள் மத்தியிலே ஒவ்வொரு 3 வருடத்துக்கு ஒரு முறை நடப்பது சம்பிரதாயமாக இருந்து வருகின்றது. அதன் அடிப்படையிலே இன்று 13வது மகாநாடு இலங்கையிலே நடைபெறுகின்றது. 12வது மகாநாடு ஜெர்மனியிலே நடைபெற்ற பொழுது நாங்களும் அதிலே கலந்து கொண்டோம். ஆகவே 12வது மகாநாட்டிலே ஒரு கோரிக்கை எழுப்பப்பட்டது. இலங்கையினுடைய இன்றைய சூழ்நிலை நன்றாக இருக்கின்றது, இலங்கையிலே இன்று சமாதானம் இருக்கின்றது, இனங்களுக்கிடையிலே ஐக்கியம் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த மகாநாட்டை, அடுத்த மகாநாட்டை இலங்கையிலே நடைபெற வேண்டும் என்ற அபிப்பிராயம் அதிலே தெரிவிக்கப்பட்டது. ஆகவே அந்த மகாநாட்டிலே நானும் கௌரவ அதே போல எதிர்காலத்திலே எங்களுடைய பண்பாடு மாறக்கூடாது. தமிழர்களுடைய பண்பாடு எங்கிருந்தாலும் உலகத்திலே எந்த பகுதியில் இருந்தாலும், நான் நினைக்கிறேன் இலங்கையை விட இந்தியாவிற்கு அடுத்து இலங்கை தான் அதிகமாக தமிழ் மக்கள் வாழ்கின்ற நாடு. இருந்தாலும் வெளிநாட்டிலே இன்று 60-70 நாடுகளில் தமிழ் மக்கள் வாழ்கின்றார்கள். அங்கெல்லாம் பரதநாட்டியம், இந்து சமயம், அதே போல தமிழ் படிக்கின்ற விஷயங்களை பார்க்கும் பொழுது மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. அது எங்களுடைய பண்பாடை நிலையாக வைத்துக் கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பமாக இருக்கின்றது. ஆகவே இதை நாங்கள் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு அந்த வகையிலே இலங்கை அரசாங்கத்தினுடைய எந்த உதவி தேவைப்பட்டாலும் கல்வி அமைச்சு மூலமாக நாங்கள் செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். சில நாடுகளிலே எங்களுக்கு பாட புத்தகங்கள் கேட்டார்கள். அந்த பாட புத்தகங்களை நாங்கள் விநியோகிப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். ஏனென்றால் இனங்களுக்கிடையிலே எவ்வாறு பிரச்சனை இருந்தாலும் ஒவ்வொருடைய மனிதனுடைய மொழி, அவருடைய கலாச்சாரம், பண்பாடு நிச்சயமாக பேணப்படுவது அவசியமாகும்.
எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே உன்
மாநாட்டின் அகில தலைவர் திரு VC.
கலந்து கொள்வதையிட்டு மற்றில்லா மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். உண்மையிலேயே
பெரியவர்களே, தொழில்நுட்ப பீடாதிபதி.
கலந்து கொள்வதையிட்டு மற்றில்லா மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ்.
இன்றைய தினம் உலக தமிழ் பண்பாட்டு இயக்கத்தின் ஏற்பாட்டில் 13வது சர்வதேச மாநாடு யாழ் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இவ்வாறு தெரிவித்தார். எமது பண்பாடு கலாச்சாரம் மாற்றமடையாமல் பாதுகாப்பதோடு மற்றைய மதங்களையும் இனத்தவர்களையும் மதித்து வாழ வேண்டும். தமிழ் மக்களின் அந்தஸ்து படிப்படியாக இலங்கையில் வழங்கப்பட்டிருக்கிறது. வழங்கப்படாதவற்றையும் பெறுவதற்காக தொடர்ந்து போராட வேண்டும் எனவும் கல்வி ராஜாங்க அமைச்சர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். தமிழ் மக்கள் செறிந்து வாழும் யாழ்ப்பாணத்தையும் முஸ்லிம் மக்கள் செறிந்து வாழும் கிழக்கு மாகாணத்தையும் மலையக மக்கள் அதிகமாக வாழும் மலையக பிரதேசத்தினையும் இணைத்து வாழுகின்ற சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்த வேண்டும். சமூக வலைத்தளங்கள் இணையதளங்களூடாக இனங்களுக்கிடையில் வன்முறைகள் முரண்பாடுகள் ஏற்படக்கூடிய வகையில் சிலர் கருத்துக்களை வெளியிட்டு வருவதும் கண்டிக்கத்தக்கது எனவும் கல்வி ராஜாங்க அமைச்சர் மேலும் தெரிவித்தார். இன்றைய தினம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற குறித்த 13வது சர்வதேச மாநாட்டில் கல்வி ராஜாங்க அமைச்சர் ராதாகிருஷ்ணன் உட்பட பல்கலைக்கழக துணைவேந்தர் விக்னேஸ்வரன், யாழ் அரசு அதிபர் வேதநாயகன், உலக தமிழர் பண்பாட்டு இயக்கத்தின் சர்வதேச பிரதிநிதிகள், மத குருமார்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இறக்குமதி செய்யப்படும் அரிசிக்கான கேள்வி தற்போது பெருமளவில் குறைந்திருப்பதாக அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் இறக்குமதியாளர்கள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. பிளாஸ்டிக் அரிசி இறக்குமதி செய்யப்படுவதாக கூறப்படுகின்ற பொய் பிரச்சாரம் காரணமாகவே இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக அந்த சங்கத்தின் ஊடக பேச்சாளர் கேமக பெர்னாண்டோ தெரிவித்தார். வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற அரிசியின் தரம் குறித்து தமது சங்கம் உத்தரவாதம் வழங்குவதாக அவர் மேலும் தெரிவித்தார். தொடர்ந்து ஏவுகணை சோதனை நடத்தி வரும் வடகொரியா மீது புதிய பொருளாதார தடை விதிக்க கோரும் அமெரிக்காவின் தீர்மானத்தின் மீது ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இன்று வாக்கெடுப்பு நடைபெற உள்ளது.
வடகொரிய அரசு தொடர்ந்து ஏவுகணை சோதனைகளை நடத்தி வருவது வடகொரியாவின் ஏவுகணை சோதனைகளுக்கு அமெரிக்கா, பிரான்ஸ், ஜப்பான் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. இதனிடையே வடகொரியா மீது புதிய பொருளாதார தடை விதிக்க வேண்டும் என அமெரிக்க அரசு தீர்மானம் கொண்டு வந்துள்ளது. அமெரிக்கா கொண்டு வந்துள்ள தீர்மானத்தின் மீது ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இன்று வாக்கெடுப்பு நடைபெற உள்ளது. இந்தியா மற்றும் இலங்கை அணிகள் மோதும் இரண்டாவது டெஸ்ட் போட்டி கொழும்பில் நடைபெறுகிறது. இதில் முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி 9 விக்கெட் இழப்பிற்கு 622 ஓட்டங்கள் குவித்து லிக்ரோர் முறையில் செய்தது. இதைத் தொடர்ந்து முதல் இன்னிங்ஸை துவங்கிய இலங்கை அணி இரண்டாம் நாள் ஆட்ட நேர முடிவில் 2 விக்கெட் இழப்பிற்கு 50 ஓட்டங்களை எடுத்துள்ளது. இந்த நிலையில் இப்போட்டியில் இந்திய அணியின் கிர்த்திக் பாண்டியா ஸ்ட்ரைட் திசையை நோக்கி அடித்தார். அப்போது பந்தானது நின்று கொண்டிருந்த நடுவரை நோக்கி சென்றது. நூல் அளவில் கிருத்திக் பாண்டியா அடித்த பந்திலிருந்து நடுவர் தப்பினார். இத்துடன் டிடிடிவியின் செய்தி நிறைவடைகிறது. மேலதிக செய்திகளுக்காக டிடிடிவியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.